எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த புத்தக வெளியீட்டு விழா சென்னையில நடைபெற இருக்கிற நிலையில திமுக கொடுத்த அழுத்தம் காரணமாக தான் இதுல விசிக தலைவர் திருமாவளவன் கலந்து கொள்ளல அப்படின்னு ஒரு தகவல் பரவலா பரவிட்டு வருது. இதற்கு விசிக பொதுச் செயலாளர் வன்னியரசு ஒரு காட்டமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விசிக துணை பொதுச் செயலாளர்கள ஒருத்தரான ஆதவ் அர்ஜுனா எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை தொகுத்துள்ள நிலையில அந்த புத்தக வெளியீட்டு விழா நடைபெற இருக்கு. இந்த புத்தகத்தை முதல்ல தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் விஜய் வெளியிட்டு விசிக தலைவர் திருமாவளவன் அதை பெற்றுக்கொள்வதா தான் ஏற்கனவே பேசப்பட்டது. இருப்பினும் அதுக்கப்புறம் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. இதுக்கிடையே திமுக கொடுத்த அழுத்தம் காரணமா தான் விஜய் கலந்து கொள்வதால திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியை பங்கேற்கல, இந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்காரு அப்படின்னு வேகமா ஒரு தகவல் பரவியது. இதற்கிடையே இதற்கு விசிக துணை பொதுச் செயலாளர்களில் ஒருத்தரான வன்னியரசு ரொம்பவே காட்டமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இது தொடர்பா தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு. புரட்சியாளர்களை பொட்டலம் கட்ட முடியாது. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், கார்ல் மார்க்ஸ் ஆகியோரை கொள்கை ஆசான்களா ஏற்றுக்கொண்டுதான் கால் நூற்றாண்டுக்கும் மேலாக களமாடி வருபவர் எங்களோட தலைவர் திருமாவளவன். தமிழ்நாட்டோட உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட பெண்கள் மற்றும் தலித்துகளின் விடுதலைக்காகவும் சமரசமே இல்லாம இப்ப வரைக்கும் பாடுபட்டு வருபவர் தான் எங்களோட தலைவர் திருமாவளவன். தேர்தல் புறக்கணிப்பு காலத்துல எப்படி தீவிரத்தோட சனாதன கும்பலை அவர் எதிர்த்தாரோ அப்படிதான் தேர்தல் பாதைக்கு வந்த பிறகும் களமாடிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சனாதன கும்பலை எதிர்த்து அவங்கள திணற வைக்கிறது சிறுத்தைகள் மட்டும்தான். அப்படிப்பட்ட பேர் இயக்கத்தை வழிநடத்தி வரும் எங்களோட தலைவரை யாரும் பின்னாடி இருந்து வழிநடத்திடவே முடியாது. டிசம்பர் 6ஆம் தேதி நடக்க இருக்கிற அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் அப்படிங்கிற அந்த நூல் வெளியீட்டு விழாவில திமுக கொடுத்த நெருக்கடியால தான் எங்க தலைவர் அந்த விழாவை புறக்கணிச்சிருக்கிறதா உள்நோக்கத்தோட சிலர் தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். 2001ஆம் ஆண்டு முதல் முறையா திமுக கூட்டணியில மங்களூர் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு போனார் எங்களோட தலைவர் திருமாவளவன். ஆனா 2003ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். பதவிதான் வேணும்னா திமுக தலைவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு பதவியில அவர் தொடர்ந்திருக்கலாம். ஆனா கொள்கை தான் முக்கியம்னு பதவியை துறந்தவர் எங்களோட தலைவர். அப்படிப்பட்ட கோட்பாடு இருக்க உறுதிமிக்க ஒரு தலைவரை இழுத்த இழுப்புக்கெல்லாம் கொண்டு போயிட முடியும்னு சில தரகர்கள் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில ஊடக நிறுவனங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் பேரை வச்சு அரசியல் பண்ண முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அம்பேத்கரோட கொள்கைகள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத விட தங்களோட அரசியல் சதி ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னு தான் சிலர் துடியா துடிக்கிறாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த தொழிலாளர் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு சட்டங்களை தூக்கி எறிஞ்சிட்டு ஊடகவியலாளர்களை பணி நீக்கம் செய்த ஊடக நிறுவனங்களை எதிர்த்து போராடாத சில முன்னாள் ஊடகவியலாளர்கள் எப்பவுமே ஊடகவியலாளர்களுக்காக அவர்களோட உரிமைகளுக்காக குரல் கொடுத்துட்டு வர்ற எங்க தலைவரை, எழுச்சி தமிழரை அவங்களோட சுயநலத்துக்காக ரொம்பவே வசைப்பாடிக்கிட்டு இருக்காங்க. அம்பேத்கர் குறித்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வரமாட்டேன்னு எங்களோட தலைவர் சொல்லவே இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புரிதல் எதுவுமே இல்லாம அரசமைப்பு சட்டத்தை ஒரு கையிலும் பகவத்கீதையை இன்னொரு கையிலும் வச்சுட்டு சமரச பாயாசம் கின்ற ஒருத்தரோடு நான் மேடையை பகிர்ந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு தான் எங்களோட தலைவர் சொன்னார். ஆனா இந்த நூலை வெளியிடுறவங்க எங்களோட தலைவரை புறக்கணிச்சுட்டு பாயசம்தான் வேண்டும்னு அவங்க பக்கம் போயிருக்காங்க. அது அவங்களோட விருப்பம். அதாவது பாயசம்னு இவர் யார் குறிப்பிடுறாருன்னா விஜய் தான். ஆனா எங்க தலைவர் நிகழ்ச்சியை புறக்கணிச்சுட்டாரு அப்படின்னு பொய் பிரசாரத்தை ஊக்குவிச்சுட்டு இருக்காங்க சில ஊடகங்கள். இது எப்படி இருக்குன்னா, எங்க தலைவரை அவமதிக்கிறதா நினைச்சு எங்க தலைவர் நிகழ்ச்சியை புறக்கணிச்சுட்டாருன்னு சிலர் பொய் பிரச்சாரத்தை ஊக்குவிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களாம் எங்க தலைவரை அவமானப்படுத்துறது, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமானப்படுத்துறதுக்கு சமம்னு புரிஞ்சுக்கணும். இந்த நூல் வெளியிடுறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், அவங்க ஒரு விஷயத்த நல்லாவே புரிஞ்சுக்கணும். புரட்சியாளர் அம்பேத்கரும் எழுச்சி தமிழரும் நெருப்பை போன்றவர்கள், அவங்கள பொட்டலம் கட்ட யாராலுமே முடியாது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாருன்னா வன்னியரசு, இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் விஜய் கலந்துக்கிறதாலதான் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு திருமாவளவனே சொன்னதாக சிலர் பொய்யான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மை இல்லை. அம்பேத்கரோட சித்தாந்தங்கள் புரியாத ஒரு தலைவர் புத்தகத்தை வெளியிட அந்த புத்தகத்தை நான் வாங்கிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அம்பேத்கரோட அரசியல் தத்துவங்களை புரியாத ஒரு அறவைக்காட்டு பாயாசத்துக்கிட்ட இருந்து அந்த புத்தகத்தை நான் வாங்கிக்க விருப்பம் இல்லை, அதனால இந்த நிகழ்ச்சியில நான் கலந்துக்கலன்னு திருமாவளவன் கொள்கைகளை முன்னிறுத்தி தான் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளலைங்கிற முடிவு எடுத்திருக்காரு. ஆனா இதை சில ஊடகங்கள் வேற மாதிரி திருச்சி திருமாவளவன் திமுகவோட பிரஷர்னாலதான் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளலன்னு பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. அதை எதிர்த்து தான் வன்னியரசு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்களோட தலைவர் கொள்கை சித்தாந்தங்கள் புரியாத ஒருத்தர்கிட்ட இருந்து இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு விருப்பப்படலை அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லி இந்த பொய்யான தகவல் பரப்புறவங்களுக்கு ஒரு பதிலடியை கொடுத்திருக்காரு. இது அவங்களுக்கு மட்டுமான பதிலடியும் கிடையாது, இந்த நூலை வெளியிடுறவங்களுக்கும் ஒரு பதிலடி, குறிப்பா விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அடி.